Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய TherinthuKolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருக்கும் ஒரு மித்து இருக்கு, என்னன்னா பணம் வச்சிருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இப்படி சொல்றாங்களேன்னு இதுக்காகவே ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அதுல யாருக்கு பணமே இல்லையோ அவங்கள விட கொஞ்சம் ஹையரா இருக்கிற, அதாவது மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு கொஞ்சம் சந்தோஷம் இருக்கு. மிடில் கிளாஸ்க்கு மேல இருக்கிற அப்பர் கிளாஸஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எப்பவுமே அவங்களுடைய எமோஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபிளாட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு நிறைய பணம் போனாலும் சரி, நிறைய லாஸ் ஆனாலும் சரி, ஃபிளாட்டான எமோஷன்ஸ் மட்டுமே தான் இருக்கும்னு சொல்றாங்க. அதனால பணம் வச்சிருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்றது மித்து. எப்பவுமே காலையில வெறும் வயிற்றுல மட்டும் பிஸ்கெட் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுல மைதா, சுகர், ஆயில் அப்படின்னு நமக்கு தேவையில்லாத எல்லா விஷயங்களும் இருக்கு. ஆனா அதே அந்த பிஸ்கெட்ல டிரான்ஸ்ஃபேட் அப்படின்ற ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிஸ்கெட்டை நம்ம சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா குழந்தைங்களுக்கு கொடுக்கவே கூடாது. ஏன்னா லாங் டைமா அதை நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கும்போது டெஃபினட்டா அதனால cancer வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஸ்டடீஸ்ல சொல்லியிருக்காங்க. அதனால இதுக்கப்புறமா பிஸ்கெட் சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. இல்லைன்னா ஹோம்மேட் குக்கீஸா நீங்களே பண்ணி சாப்பிடுங்க. நம்ம டிரைவிங் கத்துக்கிட்டு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கே பயங்கரமா கஷ்டப்படுறோம். ஆனா நியூசிலாந்துல டாக்ஸுக்குன்னே ஒரு டிரைவிங் ஸ்கூல் இருக்கான். இங்க ப்ராப்பராக டிரைவிங்கை டாக்ஸுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுலேயும் ஒரு சில டாக்ஸ் எல்லாம் பார்த்தா கரெக்டாக டேர்ன் எடுக்கிறது, ஸ்டேரிங்கை திருப்புறது அப்படின்னு எல்லாமே பண்ணும். இன்னும் ஒரு சில டாக்ஸ் எல்லாம் அந்த டிரைவிங் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணி லைசன்ஸே வாங்கிருச்சு. ஆக்சுவலாக இது எதுக்காக பண்ணுறாங்கன்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸ் மட்டுமே தான் இந்த டிரைவிங் ஸ்கூலில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதுலேயும் ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாமே அறிவாளிங்க அப்படின்னு சொல்றதுக்காக மட்டுமே நியூசிலாந்தில் இந்த இனிஷியேட் எடுத்திருக்காங்க. அப்பதான் ஆதரவே இல்லாமல் அலையக்கூடிய நிறைய ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு அடைக்கலம் கிடைக்கும். ஏன்னா யாருமே பீடர் டாக்ஸ் அதுக்கப்புறம் வாங்க மாட்டாங்க, நிறைய ஸ்ட்ரீட் டாக்ஸை அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றதுக்காகவே இந்த இனிஷியேட்டர் நியூசிலாந்துல எடுத்திருக்காங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கிற டைம் லிமிட்குள்ள நீங்க ஒரு ஒர்க்கை முடிக்கணும், அதுல ஃபோக்கஸ்டா இருக்கணும், கான்சென்ட்ரேஷனோட இருக்கணும்னா நீங்க சுகரை மட்டும் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பிளட் குளுக்கோஸ் லெவலை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம நம்ம பிரெயினை ரொம்பவே டல் ஆக்கிடும். இதனால உங்களால எந்த ஒர்க்கையும் ஃபோக்கஸ்டா பண்ண முடியாது, நிறைய டீவியேஷன்ஸ் வரும். நீங்க பிசிக்கலி பிரசண்டா இருந்தாலும் மென்டலி ஆப்சென்டா இருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமா நாமளும் ஃபாரினர்ஸ் அடாப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வீட்லயே க்ளோஸ்டு கரேஜ் இருக்கிற மாதிரிலாம் கார் ஸ்பேஸை ரெடி பண்றதுக்கு ஆரம்பிச்சாச்சு. ஆனா இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அந்த க்ளோஸ்டு ஸ்பேஸாக இருக்கிற எந்த இடத்துலையும் அதிகமாக காரை ஸ்டார்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. கார் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நேரம் அது அப்படியே ரன்னிங்லேயே இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இன்ஜின் ரன்னிங்லேயே இருந்துச்சு அப்படின்னா ஆக்சிஜன் லெவலில் அந்த இடத்துல மட்டும் கம்மி பண்ணி விட்டுரும். இதனால நமக்கே ப்ரீதிங் சஃபகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்ஸ் அது வந்துருச்சுன்னா நீங்கள் எந்த ஒரு ஹெல்ப்பும் கேட்க முடியாது. ஏன்னா அப்போ உங்களுடைய மூளையே வேலை செய்யாமல் போயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய TherinthuKolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.